நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விழுப்புரம் மாவட்டம் காணை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆ கூடலூர் கிராமத்தில் கடந்த பதினொன்றாம் தேதி விவசாய நிலத்தில் அதே கிராமத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் மனைவி சாந்தி என்பவரின் காது அறுக்கப்பட்டு அவரது காதில் இருந்த தங்க நகைகள் திருடு போய் மர்மமான முறையில் இறந்து கிடந்தது சம்பந்தமாக அவருடைய மகன் திருநாவுக்கரசு என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின்படி கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தின தினகரன் மேற்பார்வையில் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திரகுமார் குப்தா தலைமையில் காவல் ஆய்வாளர் கல்பனா மற்றும் உதவி ஆய்வாளர்கள் அன்பழகன், லியோ சார்லஸ் மற்றும் காவலர்கள் அடங்கிய மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை மேற்கொண்டதில் அதே கிராமத்தைச் சேர்ந்த பாலு என்பவர் சம்பவ தினத்தன்று இறந்து போன சாந்தியின் நிலத்தின் வழியாக மாடுகளை மேய்ச்சலுக்காக ஓட்டிக்கொண்டு போகும்போது இறந்து போன சாந்தி பாலுவை என் நிலத்தின் வழியாக மாடுகளை ஓட்டிச் செல்லாதே என்று திட்டியதால் ஆத்திரமடைந்த பாலு சாந்தியை அவரது நிலத்திலேயே கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அவர் காதில் அணிந்திருந்த தங்க மாட்டலுடன் கூடிய இரண்டு கம்மல்களையும் காதில் இருந்து அறுத்து கொண்டு சென்றதாகவும், பிறகு அதில் ஒரு பகுதி தனது மனைவியிடம் கொடுத்துவிட்டு மற்றொரு பகுதியை அடகு கடையில் வைத்ததாகவும் விசாரணையில் தெரிய வருகிறது. எதிரிகள் பாலு மற்றும் அவரது மனைவியை முப்பத்தி எட்டு மணி நேரத்தில் கைது செய்து வழக்கு சொத்துக்கள் கைப்பற்றப்பட்டு எதிரிகளை நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வழக்கில் விரைவாக செயல்பட்டு எதிரிகளை கைது செய்த தனிப்படையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பாராட்டினார்.
இந்த வழக்கை பொறுத்தவரை இது வந்து ஒரு ஆதாய கொலை, மர்டர் ஃபார் கெயின் சொல்லுவோம், இது கிரேவ் கிரைம் சொல்லுவோம் காவல்துறையில். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு மணி நேரத்தில் எதிரியை நாங்கள் கைது செய்து அவர் கொள்ளையடித்த தங்க நகைகளை கைப்பற்றி இருக்கிறோம். மேலும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூ மூணு team, A S P Gupta Villupuram, inspector Kalpana, S Is Anbazhagan and Leo, இவ்வளோ பேர் இந்த டீம் ஒர்க் டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் ரிப்போர்ட் ஆனதிலிருந்து எங்கள் superiors north zone I G I G sir மற்றும் D I G Villupuram range, S P sir Villupuram, இவங்க தொடர்ச்சியாக எங்களோடு சேர்ந்து அந்த இன்வெஸ்டிகேஷனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. Continuous discussion, continuous guide guidance போயிட்டே இருந்தது. அந்த முயற்சியால் மட்டும்தான் இந்த வழக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. பொதுவாக அந்த மாதிரி மர்டர் ஃபார் கெயினில் ஒரு சீரியஸ் அஃபென்ஸ் இது. தேர்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து இந்த டீம் எல்லாமே ஒரு டீம் ஒர்க், யாருமே தூங்கல, க்ளோஸாக மானிட்டர் பண்ணியிருந்தோம். இன்ச் ஒரு சின்ன சாட்சியங்கள் கூட கெட்டு விடாமல் ரொம்ப அவசரமாக ரொம்ப கவனமாகவும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இந்த இந்த வழக்கில் இருந்தது. அதனால் மட்டுமே இந்த எதிரியை உடனடியாக எங்களால் கைது செய்து இந்த எதிரி கொஞ்சம் போர்ஷன் ஆஃப் ஜுவல்ஸ் வந்து அவங்க ஒய்ஃப்கிட்ட அவங்க கொடுத்து அதை மறைச்சிருக்கிறாங்க. அது இன்வெஸ்டிகேஷனில் வந்து.